அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் அபூர்வலட்சுமி. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். சுதந்திர தின கவிதை. வீதி எங்கும் சுதந்திர காற்று, வானெங்கும் சுதந்திர மேகங்கள், இதழில் சுதந்திர வார்த்தைகள், எங்கும் சுதந்திரம், எதிலும் சுதந்திரம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராமதாசினி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். சுதந்திர தின கவிதை. சுதந்திர தின திருநாள். இந்த சுதந்திர தினத்தில் அனைவருக்கும் எனது சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய மண்ணிற்கு இது உன்னத நாள். சுதந்திர காற்றை சுகமாய் சுவாசித்த நாள். அகிம்சை வழியில் கிடைத்த அன்பு திருநாள். வெள்ளையனை வெளியேற்றிய நாள். இந்த சுதந்திரம் என்பது என்றால் தலைவர்களையும் மக்களையும் இழந்து பெற்றோம். பெற்ற சுதந்திரத்தை நாம் பேணி காப்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சஃபியா ஆஃப்ரி. நான் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இந்தியன் என்பது பெருமை. வேற்றுமையிலும் ஒற்றுமை என்பது நம் மகிமை. நம்மை சிறுமைப்படுத்தும் தீய சக்திகளை வேரறுத்து இந்தியன் என்று பெருமை கொள்வோம். வாழ்க பாரதம், வாழ்க மக்கள். அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி முத்துலட்சுமி. நான் 8ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இப்ப சுதந்திர கீதத்தின் பாட்டு பாட வந்துள்ளேன். பாருங்கள் பாருங்கள் மூவர்ண கொடியே பறக்கிறதே, பாடுங்கள் பாடுங்கள் சுதந்திரமாக மகிழுடனே, சுதந்திர கீதத்தின் பின்பங்கள் எங்கும் உதிக்கட்டும் ஒளிமயமாய், சுதந்திர கீதத்தின் பின்பங்கள் எங்கும் உதிக்கட்டும் ஒளிமயமாய். நேரு மாமாவும் காந்திஜியும் சுதந்திர நல்வழி முன்னோர்கள், அகிம்சா முறையில் போராடி சுதந்திர தேசத்தை தந்தார்கள். பாரத சிற்பம் பாதங்களை கைகள் கூப்பி வாழ்த்திடுவோம். சத்தியம் நீதி தர்மம் வழியை அபிமானத்தோடு போற்றிடுவோம். நன்றி, வணக்கம்.
I'm Sumitra from 5th standard. Today is 15 August. We are celebrating Independence Day. Today, very important for us. On this day in 1947, our country got independence from the British rule. Wish you a happy Independence Day. Jai Hind. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஹரிஷ் தேவா. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். சுதந்திர தினத்தன்று பேச்சு போட்டி கூற வந்துள்ளேன். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்திய சுதந்திர தினம் என கொண்டாடப்படுகிறது. நமது இந்தியா ஆகஸ்ட் 15ஆம் 1947 பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்து விடுதலை அடைந்த தனி. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லட்சணா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். சுதந்திர தினத்தை பற்றி கவிதை. நம் தேசம் இந்திய தேசமே, நம் மக்கள் இந்திய மக்களே, ஒன்றுபட்டு செயல்படுவோம். வாழ்க பாரதம், வாழ்க பாரதம். இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கே மோலிஸ். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். இந்தியா 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம். சுதந்திர தினம் இந்தியாவின் முக்கியமான தேசிய விழா ஆகும். டெல்லியில் உள்ள செங்கோட்டையில் சுதந்திர தினத்தன்று பிரதமர் கொடியேற்றுவார். நம் நாட்டின் தேசிய கொடி மூவர்ண கொடியாகும். இந்நாள் நம் சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களை நினைவுபடுத்துகிறது. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த், வாழ்க பாரதம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சாரணா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்ப சுதந்திரம் பற்றி பேச்சு போட்டி சொல்ல போகிறேன். இந்தியா 1947 ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்தது. சுதந்திரம் தினத்துக்காக போராடிய வீரர்கள் வீர வணக்கம். அனைவருக்கும் இனிய சுதந்திரம் நல்வாழ்த்துக்கள்.